குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையானை தொலைபேசியின் மூலம் அணுக முயன்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டை தொடர்ந்து நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவரது பதவியில் இருந்து திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 2 தசாப்தங்களுக்கும் மேலாக பணியாற்றிய தலைமை ஆய்வாளர் அசோக ஆரியவன்ச அவரது முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக 15 ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் உறுதிப்படுத்தியுள்ளது. உடனடியாக அமலுக்கு வந்த இந்த இடமாற்றத்திற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலை பெற ஆரியவன்ச முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோரிக்கை தொடர்பாக அந்த அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. குறித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளின் மத்தியில் இந்த இடமாற்றம் இடம்பெற்றுள்ளது.